இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபத்தி மூணு செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை, பஞ்சமி, சுவாதி நட்சத்திரம். இன்று மகாலட்சுமி விரதம். இன்று தெய்வ மாதா பிறந்த நாள். இன்று சுபமூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை மூணு பதினஞ்சிலிருந்து நாலு பதினஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவு காலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் அலைச்சல், மிதுனம் ஆசை, கடகம் நன்மை, சிம்மம் விவேகம், கன்னி அமைதி, துலாம் செலவு, விருச்சிகம் பயணம், தனுசு கவலை, மகரம் வரவு, கும்பம் தாமதம், மீனம் தோல்வி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.